Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நச்சுன்னு ஒரு 4 சாரீ பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் சாரீ. ஸோ டிஜிட்டல்லே வந்து சாஃப்ட் காட்டனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க டிஜிட்டலைஸ்டு சாரியாக எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் சொல்லியிருக்கா. ரேட் வந்து 1475 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய அழகான சாஃப்ட்டு ஒரு லெனின் பேஸில் இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ காட்டன் நல்லா சாஃப்டாக ரொம்ப வந்து வலுவலுப்பாக கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக ஈஸியாக மடிப்பு வர மாதிரியான சாரீ வேணும்னா எல்லாருமே விரும்புவோம். ஸோ அந்த மாதிரியான சாரீ தாங்க, ஈஸியாக மடிப்பு விழுகிற மாதிரியான சாரீ கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு 1400 ரேஞ்சஸில் இருக்குது. இது முந்தான
Blouse contrast.
Blouse வந்து முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி வருது பாருங்கள். ஸோ கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன்லேயே வந்து இன்னொரு கலர் இருக்குது, அதை பார்த்துருவோம். ஸோ ரெண்டு சாரீ ஒரு மாதிரியும் இன்னும் ரெண்டு சாரீ வந்து வேறு மாதிரியும் இருக்குது. ஸோ இது வந்து சிம்பிளான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. எனக்கு சிம்பிளாக வேணும்ப்பா அப்படின்னா நீங்கள் எப்படி எடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், மைல்டாக எலகண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். முந்தானை இது ரொம்ப சின்ன முந்தானை கொடுத்துருப்பாங்க. இந்த முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் இந்த வந்துடுது பாருங்கள். ரொம்ப சிம்பிள் எலகண்ட்டான ஒரு லுக்கில் குட்டி குட்டி ஃப்ளாரல் அங்கங்கே இருக்கிற மாதிரி ஒரு சாரின்னு சொல்லலாம். இப்போ இந்த சாரியை பாருங்கள். இந்த சாரீ எனக்கு கொஞ்சம் நல்லா யூனிக்காக வேணும், நான் கட்டியிருக்க மாதிரி வேறு யாருமே கட்டியிருக்கக்கூடாது அப்படின்றவங்க இந்த கலெக்ஷன் நீங்கள் எடுக்கலாம். பாருங்கள், யூனிக் கலெக்ஷனுங்க, சூப்பராக இருக்குது சாரீ உள்ள நல்லா ராயல் லுக் இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டினீங்க அப்படின்னா தனியாக தெரிவிங்க, நீங்கள் மட்டும்தான் அந்த சாரீ கட்டிட்டு போகணும். பொதுவாக நம்ம வந்து லோ ரேஞ்சஸ்லாம் எடுக்கும் போது, இது ப்ளவுஸுங்க, லோ ரேஞ்சஸ்லாம் எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சாரீ கட்டியிருக்கோம் அப்படின்னா நம்மளை மாதிரி ஒரு 4 பேர் சேர்ந்து கட்டியிருப்பாங்க. பட் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம எடுக்கும் போது யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து ஒரு இண்டிவிஜுவலைஸ்டாக இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து கட்டிட்டு நம்ம போகும்போது. ஸோ இது வந்து சாரீ உள்ளே வரக்கூடிய லுக்கு, சாரியோடைய ஓவரால் லுக் இது. இது வந்து முந்தானை. ஸோ முந்தானை கலரில் பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான soft saree collection digital variety உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.